money train இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெயின் தினமும் வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். அதை பாதுகாக்கிற வேலையில தான் ஹீரோ, ஹீரோயின், ஹீரோவுடைய தம்பி இவங்க மூணு பேருமே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஹீரோவுடைய தம்பி, அதாவது ரெண்டு பேருமே வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் ஒன்றா சேர்ந்து வளர்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்து அண்ணன் தம்பியாகவே வளருவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கருப்பு, அமெரிக்காவில் கருப்பு, ஒரு வெள்ளை. அதனால பார்க்குறவங்க யாரும் அண்ணன் தம்பின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்வாங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, சூதாட்டம் நிறைய சூதாடுவார், பணத்தை விட்டுருவார். அண்ணன் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக இருப்பார், பாசமாக இருப்பார். இந்த டீமில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஜாயின் ஜாயின் ஆவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின். அவங்க வந்து அந்த பொண்ணுக்கு மேலே ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு காதல் இருக்கும். அதாவது தம்பி ஒயிட்டு வந்து ஹீரோயினை காதலிப்பார், அந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிளாக்கை தான் காதலிப்பாங்க. இதெல்லாம் பார்த்து தம்பிக்கு வந்து ஒரு வெறுப்புணர்வு வந்துடும். சூதாட்டம் வேற, நிறைய பணத்தை விட்டுடுவார். இப்படி இருக்கும்போது காதலியும் வந்து அண்ணனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா. இப்படின்றதுனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மனசு வெறுத்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மணி ட்ரெயினை திருடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருவான். இந்த படத்துடைய கதையை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு ரெட் கலர் மார்க்கில் ஒரு ப்ளே பட்டன் இருக்குல்ல, அதை அழுத்துனீங்கன்னா இந்த படத்தோடைய கதையை நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான படங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.